சார்ந்த நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, carrot garlic rasam. Carrot garlic rasam வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள் நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன், மூணு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன், இந்த ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். இதையெல்லாம் வறுத்து முதல்ல அரைச்சி வச்சுக்கணும். வறுத்துக்கலாம். பாருங்க, அடுப்பை பற்ற வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, வறுத்துட்டோம். இதை ஆற வச்சு பொடி பண்ணிக்கணும். இதை லாஸ்ட்டாக தான் சேர்த்தணும் ரசத்தில். இப்போ இதுக்கு தேவையான மற்ற பொருட்களை பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு கேரட்டை நல்லா கழுவி அரை டம்ளர் தண்ணி விட்டு ஜூஸ் எடுத்துருக்கிறேன், ஃபில்ட்ரு பண்ணி. அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பருப்பு ஐம்பது கிராமை வேக வச்சு எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் ஜீரகம். அடுத்தது ஒரு தக்காளியை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல இதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். இது லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்த்துவோம். அதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு வாணலி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன். கடல கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை நல்லா செவக்க வறுக்கணும். பாருங்க, ஓரளவுக்கு ஆரஞ்சு சைடு வந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளி இருக்கு இல்லைங்களா, அதை சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து இதாகும். பாருங்க, ஊற்றிட்டோம். அடுத்தது தக்காளியை சேர்த்துறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கணும்.
மூடி வைக்கலாம். பாருங்க, கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போடுறோம். அடுத்தது ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போடுறோம். ஒரு ஸ்பூன் சீரகம் போடுறோம். அடுத்தது கேரட் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம சேர்த்துறோம். இந்த ரசத்துக்கு தேவையான சால்ட்டையும் நம்ம போட்டுக்கலாம். இதுவும் ஒரு கொதி வரணும். மூடி வைக்கலாம். பாருங்க, கொதி வந்துருச்சு. இப்போ ஐம்பது கிராம் பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, கெட்டியாக, அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். இது பொங்கி வரட்டும். பாருங்க, நுர வர மாதிரி கொஞ்சம் கொதியும் வந்துருச்சு. இப்போ கடைசியாக தான் இந்த பொடியை போட போகிறோம். நல்லா காரசாரமாக இருக்குங்க. கொதியும் வந்துருச்சு. இப்போ எடுத்து ஊற்றிடலாம். கடைசியாக தான் அந்த பொடியை சேர்த்துருக்கோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், carrot garlic rasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ரிப்ளை கொடுங்க. நன்றி, வணக்கம்.